கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உள்ளவைகள், உமது நாமம் உற்றுண்ட பரிமள தைலமாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு இன்பமாய் இருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே உமது நாமம் உற்றுண்ட பரிமள தைலமாக எப்படி இந்த வாழ்க்கைக்குள்ளே நாம் இருந்து அவருடைய நாமத்தினால் பரிமள தைலமாக எப்படி அது சுகந்த வாசனை வீசுவது போல நம்முடைய வாழ்க்கையும் மற்றவர்கள் பார்க்கும் அளவுக்கு இன்பமாகவும் பரிமள தைலமாகவும் நம்ம வைக்கிற தெய்வம் நமக்குள்ளே இருக்கிறார். அதனால தான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானித்து வருகிறோம். புதிதாக வருகிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. தொடர்ந்து கர்த்தர் தினமும் என்ன வார்த்தை கொண்டு நம்முடைய மனதை நிரப்புகிறார் என்றுதான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று சொல்லுகிறார், உமது நாமம் உற்றுண்ட பரிமள தைலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சுகந்த வாசனை உள்ள அந்த பரிமள தைலத்தை போல உங்களுடைய வாழ்க்கையை வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.